ரஜினிகாந்தின் பேட்ட, அஜித்தின் விஸ்வாசம் திரைப்படம் இன்று திரையரங்குகளில் வெளியானது. திரைப்படங்களை காண ரசிகர்கள் அரங்குகளுக்கு திரண்டனர். சென்னை திரையரங்குகளில் ரஜினிகாந்தின் பேட்ட திரைப்படத்தை காண காலை முதல் ரசிகர்கள் திரண்டனர். திரையரங்குகளின் வாயிலில் மேளதாளம் முழங்க பட்டாசு வெடித்து ரசிகர்கள் ஆரவாரத்தில் ஈடுபட்டனர். அதிகாலையே ரசிகர்களை தியேட்டர்களுக்கு சென்று படத்தை பார்த்தனர். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள திரையரங்கு ஒன்றில் ரஜினியின் ரசிகர் ஒருவர் திருமணம் செய்து கொண்டார். முறைப்படி நடந்த இந்த திருமணத்தில் ஏராளமான ரஜினி ரசிகர்கள், மணமக்களின் உறவினர்கள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூரில் இருபது அடி உயர அஜித் பேனருக்கு பாலாபிஷேகம் செய்வதற்காக பத்திற்கும் மேற்பட்ட ரசிகர்கள் பேனர் மீது ஏறினர். அப்போது பாரம் தாங்காமல் பேனர் சரிந்து விழுந்தது. இதனை கண்ட ரசிகர்கள் அலறி அடித்துக் கொண்டு நாலாபுறமும் சிதறி ஓடினர். இந்த விபத்தில் அஜித் ரசிகர்கள் ஆறு பேர் காயமடைந்தனர். அவர்கள் திருக்கோவிலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். திருச்சி மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் ரஜினிகாந்தின் பேட்ட திரைப்படம் வெளியானது. ரஜினி ரசிகர்கள் இசைக்கருவிகள் முழங்க நடனம் ஆடி உற்சாகத்துடன் கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்த கொண்டாட்டத்தில் பெண்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு நடனம் ஆடி மகிழ்ந்தனர். கரூர் மாவட்டத்தில் ரஜினியின் பேட்ட திரைப்படம் வெளியானது. ரஜினி ரசிகர்கள் இசைக்கருவிகள் முழங்க நடனம் ஆடி உற்சாகத்துடன் கொண்டாடி மகிழ்ந்தனர்.
பேட்ட பராக் தலைவர் படத்துக்காக நாங்கள் காத்து காத்துனுக்கிறோம். தலைவரோட தரிசனம் ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் வரப்போகுது, எல்லாம் போக போகிறோம். கண்டிப்பாக மரண மாசம் தான் இருக்கும், அதில் மாற்றமே இல்லை. ஏன்னா இது ஒரு காம்போ அப்படி, இந்த படத்தில் இருக்க காம்போ அப்படி எல்லாமே பெஸ்ட்டான காம்போ, எல்லாமே ஒரு நல்ல ரீச் படம் கொடுத்தவங்க. ஸோ படம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதே மாதிரி தலை படமும் நல்லாயிருக்கும். அதுக்கு நாங்கள் வெற்றி பெறணும்னு வாழ்த்திக்கிறோம். ரெண்டுமே நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம்.
பொங்கல் திருநாளையொட்டி பேட்ட, விஸ்வாசம் ஆகிய திரைப்படங்கள் நெல்லை திரையரங்குகளில் அதிகாலை நான்கு மணிக்கு வெளியானது. இதனையொட்டி நெல்லையில் பல்வேறு திரையரங்குகளில் நூற்றுக்கணக்கான ரசிகர்கள் கூடி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் உள்ள தியேட்டர் ஒன்றில் அனுமதியின்றி ரஜினி நடித்த பேட்ட படம் சிறப்பு காட்சி காட்டப்பட்டதை அறிந்து போலீசார் தடுத்து நிறுத்தினர்.